ஏன்னா எட்டு வருஷம் எனக்கு Baby இல்லை, செவன் டைம் மிஸ்கவரேஜ் ஆயிருக்கு. கடன் பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையே. இது இப்போ சமைச்சிக்கிட்டு ஏதோ புதுசாக சீன் போடுது. வேலைக்காரி வந்து சமைச்சதை நீ சமைச்ச மாதிரி ஓவரா சீன் போட்டுக்கிட்டு காட்டிட்டு இருக்க. நமக்கு வந்து முருகன் நிறைய சோதனை வைப்பாரு, நிறைய தடங்கள் வைப்பார். இது வரைக்குமே நான் என்னைக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க ஆரம்பிச்சேன்னா அதுல இருந்து எனக்கே ஒரு மாற்றம் தெரியுது. ஹாய் my families, நான் உங்க ரூபி. இது நம்ம channel love with Rubi style. அதே மாதிரி நான் நோட்டோட வந்துட்டேன். நிறைய பேர் நிறைய வேண்டுதல் வச்சுருக்கீங்க. அந்த வேண்டுதல் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாம் ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். ஷார்ட்ஸில் நான் முடிஞ்ச அளவு ஒரு வீடியோவில் என்னால் ஒரு ரெண்டு மூணு தான் சொல்ல முடியும். ஏன்னா அதை ஃபுல்லாக சொல்கிறப்போ நமக்கு ஒரு நிமிஷம் ஆயிடுதா. அதனால முடிஞ்ச அளவு ஒவ்வொரு ஷார்ட்ஸ்லேயே ரெண்டு மூணு இதாக கமெண்ட்ஸாக சொல்லிக்கிட்டு வந்திருந்தேன். வேண்டுதல் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். என்னோடது வரல, என்னோடது நீங்கள் சொல்லவே இல்லை, ஏன்க்கா என்னோடது சொல்லவே இல்லைன்னு சொல்லி அதுக்கும் நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க. நான் ஒவ்வொருத்தரும் நீங்கள் எல்லாம் என்னென்ன வேண்டுதல் சொல்கிறீங்களோ எல்லா வீடியோலையும் நான் படிப்பேன். இன்றைக்கி ஒவ்வொருத்தரோட வேண்டுதல் என்னன்ட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிந்து செந்தில் அவங்க கமெண்டில் சொல்லியிருக்காங்க, அக்கா எனக்கு ஒரு வருஷமாகவே ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு, சீக்கிரமாக நல்லபடியாக சரியாகணும் முருகர்கிட்ட வேண்டிக்கோங்கன்னு. அவங்களுக்கு என்ன ப்ராப்ளங்கிறது சொல்லலை. அப்போ ஒரு வருஷமாக போகுதுன்னா ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கத்தான் செய்யும். கண்டிப்பாக சிஸ்டர் அது சீக்கிரமாக நிறைவேறணும். இந்த வருஷம் உங்களுக்கு சீக்கிரமாக நல்லபடியாக முடி நிறைவேறிடும். முருகர்கிட்ட நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டியிருங்க. உங்களுக்கு சரியாச்சுன்னா நீங்கள் முருகன் கோயில் போயிட்டு வந்துடுங்க. பிரியதர்சினி அக்கா, நான் என் பெயர் பிரியதர்சினி, எங்களுக்கு வீடு கட்ட ஒரு நல்ல காலமே வரமாட்டுக்கு, எங்களுக்காக வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக சிஸ்டர், வீடு தான் ஒரு மனுஷனுக்கு வந்து வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு என்ன அமையுதோ இல்லையோ ஒரு நல்ல வீடு அமையணும். நம்ம இருக்கிற வீடு நமக்கு சொந்த வீடாக இருக்கணும். அதில் படுத்து எந்திரிச்சா தானே நல்ல தூக்கம் வரும். எவ்வளோ தான் நம்ம பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்து வாடகை வீட்டில் இருந்தாலுமே நிம்மதியாக இருந்த மாதிரியே இருக்காது. ஒரு சொந்த வீடு மாதிரி எங்கேயுமே இருக்காது. ஏன்னா ஒவ்வொரு வாடகை வீட்டில் இருந்தவங்களுக்கு அந்த அனுபவம் தெரியும், எவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அப்படிங்கிறப்போ சொந்த வீடு தான் எல்லாரோட கனவு. கண்டிப்பாக சிஸ்டர் உங்களுக்கு சீக்கிரமாக ஒரு நல்ல வீடு கிடைக்கணும். நீங்கள் சீக்கிரமாக ஒரு நல்ல வீடு கட்டி அதில் குடி போகணும். அப்படி நடந்துச்சுன்னா நீங்கள் இதே வீடியோவில் வந்து நீங்கள் நல்லபடியாக நடந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் அடுத்த வீடியோவில் சொல்லுவீங்க, எனக்கு நடந்துருச்சு சிஸ்டர் அப்படின்னு சொல்லணும். அதுதான் என்னோட ஆசை. கிருத்திகா, எனக்கு கல்யாணம் ஆகி எட்டு வருடம் ஆகியும் குழந்தையே இல்லை சிஸ்டர், எனக்கு சீக்கிரமாக ஒரு குழந்தை வரம் கிடைக்கணும், நீங்களும் முருகர்கிட்ட வேண்டிக்கோங்க, நாங்களும் வேண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சிஸ்டர், குழந்தை வரம் இப்போ வந்து நிறைய கமெண்ட்ஸ், நான் அது அதுவே ஒரு ஸ்பெஷலாக சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு சில பேரோட வேண்டுதல் தான் வீடு கட்டணும், இந்த மாதிரி எனக்கு நோய் சரியாகணும் அப்படின்னு. நிறைய வேற ஒரு ஒரு நூற்றுக்கு ஒரு எண்பது பர்சன்டேஜ் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, எனக்கு கல்யாணம் எட்டு வருஷம் ஆகுது, பத்து வருஷம் ஆகுது, பதினஞ்சு வருஷம் ஆகியும் குழந்த இல்லை குழந்த இல்லைன்னு. குழந்த வரோங்கிறது சொன்ன மாதிரி நாலு எங்கேயாவது நடந்து போனால் கூட யாராவது உனக்கு சொத்து இருக்கா வேலை இருக்கா அப்படின்னு கேட்க மாட்டாங்க. குழந்த இருக்கா ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு மாதம் ஆனாலே நம்ம எங்கேயாவது போனாலே என்ன விசேஷமானு கேட்பாங்க. நமக்கு ரெண்டு மாதம் தான் ஆகுதுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் ஃபஸ்ட்டு கேட்குற கேள்வியே எல்லாருமே என்ன விசேஷமா குழந்த இருக்கா அப்படின்னு தான் கேட்பாங்க. அது இருக்கிறதுல ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு வலி. அந்த வலி என்னன்னு எனக்கும் தெரியும், அந்த வலி என்னன்ட்டு. அதுதான் எட்டு வருஷங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்பா சீக்கிரமாக உங்களுக்கு நல்லபடியாக ஒரு குழந்தை பிறக்கணும் சிஸ்டர். நீங்களும் இந்த சஷ்டி விரதம் இருங்க. ஏன்னா நம்ம போன வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம், வேண்டுதல் நிறைவேறினவங்க வீடியோ வந்து பா நீங்கள் பார்த்துருப்பீங்களா தெரியல, பார்த்து பார்க்கலன்னா போய் பார்த்துட்டு வாங்க சிஸ்டர். அதில் வந்து முக்கால்வாசி பேர் கமானில் வேண்டுதல் நிறைவேறினதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் போன வருஷம் சஷ்டி விரதம் இருந்தேன், இந்த வருஷம் வந்து எனக்கு கட முருகராக வந்து பிறந்துட்டாரு, எனக்கு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், எனக்கு நிறைவேறி இருக்குன்னு மோஸ்ட்லி இந்த கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக இது நடக்கும் அப்படிங்கிறது என் மனசுக்கு நான் அந்த வீடியோ கமாண்டெல்லாம் படிச்சுட்டு என் மனசுக்கு நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நடக்கும் சிஸ்டர். நீங்களும் முடிஞ்சால் இந்த விரதம் இருந்து பாருங்கள், கண்டிப்பாக முருகர் நினச்சிட்டு இருந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மணி பிரபு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லை, என்னோட வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லை, கால் வந்து வீக்கமாக இருக்கு, அவங்களுக்கு வந்து சீக்கிரம் சரியாகணும் வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக சிஸ்டர் உங்கள் வீட்டுக்காரருக்கு சரியாயிரும், நான் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. வெ வெள்ளி செவ்வாய்னா முருகர் கோயிலுக்கு போங்க, கண்டிப்பாக முருகர்கிட்ட வேண்டி எதுவுமே நடக்காமல் போனதில்லை அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். கண்டிப்பாக வேண்டிக்கோங்க சிஸ்டர். இல்லைன்னா உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு தெய்வம் இருக்கும்ல, கண்டிப்பாக அதுக்கு ஒரு வெள்ளிக்கிழமையான வேண்டிட்டு ஒரு நேர்ச்சை கடன் மாதிரி எடுத்து வைங்க, நிறைவேறிச்சுன்னா அந்த கோயிலில் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நடக்கும் சிஸ்டர். சத்யா மகிசிவா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து ஹார்ட் அட்டாக்குல இறந்துட்டாரு, எனக்கு வந்து த்ரீ இயர்ஸ் Baby இருக்குது, என்னால் வேலை செய்கிறதுக்கே உடம்புல தெ தெம்புல, கண்டிப்பாக இந்த வலியை யாராலையுமே தாங்கிக்க முடியாது. ஒரு நம்ம கூட இருந்துட்டு ஒருத்தங்க இல்லைங்கிறப்ப அந்த வலி வந்து தாங்கிக்கவே முடியாது. உங்கள் குழந்தைக்கும் உங்களுக்கும் வேலை செய்கிற அளவுக்கு உடம்புக்கு தெம்பு வேணும் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கும் அப்படின்ட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக சிஸ்டர் முருகன் எப்போவுமே உங்களுக்கு உங்கள் தெய்வம் வந்து அது கூட இருந்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க சிஸ்டர். எல்லாமே எல்லாத்துக்கும் கடந்து போகும். இன்றைக்கி என்ன நடக்கும் நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது யார் கையிலுமே இல்லை. சீக்கிரமாக நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு ஒரு துணிச்சலோடு நீங்கள் வந்து உங்கள் குழந்தைய பாருங்கள், உங்கள் வேலையை பாருங்கள், எல்லாமே நல்லதாக நடக்கும். திவ்யா திவ்யா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எட்டு வருஷம் எனக்கு Baby இல்லை, செவன் டைம் மிஸ்கவரேஜ் ஆயிருக்கு, மிஸ்கேரியர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க.
இந்த வருஷமாவது முருகன் துணையோட எனக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. கண்டிப்பாக சிஸ்டர் உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். எட்டு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி உங்கள் உடம்பே நீங்கள் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நம்ம உடம்பு நல்லா இருந்தால் தான் எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு டைம் சஷ்டி விரதம் இருந்திருக்கீங்களான்னு எனக்கு தெரியலை, இருந்து பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். போன வருஷம் இருந்து எத்தனையோ வருஷம் குழந்தை இல்லைன்னு ஒரு வருஷம் இருந்து கூட டக்குன்னு குழந்தை வந்திருக்கு அப்படின்னு இருக்காங்க. கண்டிப்பாக இருந்து பாருங்கள் சிஸ்டர். நீங்கள் எதையுமே நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். அதே மாதிரி சுமி அவங்க சொல்லியிருக்காங்க, எனக்கு பதிமூணு வருஷமாக குழந்தை இல்லை, நானும் இந்த விரதம் இருக்கிறேன், உங்கள் வீட்டு பொண்ணாக நினச்சி எனக்கும் வேண்டிக்கோங்க அப்படிங்கிறீங்க. கண்டிப்பாக சிஸ்டர் இதுக்கு முன்னாடி நீங்கள் விரதம் இருந்திருக்கீங்களான்னு எனக்கு தெரியலை, ஆனால் இப்போ இருக்கிறேன் அப்படின்ட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு நல்ல முடிவாக தான் இருக்கும். ஏதோ முருகரே உங்களை எனக்காக இரு, நான் உனக்கு தரேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக அது நடக்கும் சிஸ்டர். புவனேஸ்வரி அக்கா, என் அண்ணனுக்கு சீக்கிரமாக மேரேஜ் ஆகணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக சிஸ்டர் உங்கள் அண்ணனுக்கு சீக்கிரமாக மேரேஜ் ஆகும். கண்டிப்பாக முருகனை வேண்டிக்க சொல்லுங்கள், கண்டிப்பாக நடக்கும். அனுஷா அக்கா, ரூபி அக்கா, எனக்கு எப்படியாவது இந்த மாதம் குழந்தை தங்கி விடணும். இரண்டாவது மாத குழந்தை இல்லை எனக்கு, இரண்டு மாத குழந்தை இல்லை எனக்கு, சீக்கிரமாக குழந்தை இந்த வருஷம் தங்கிடணும் அப்படின்னு கே கமெண்டில் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக சிஸ்டர் உங்களுக்கு இந்த வருஷம் கன்ஃபார்ம் ஆயிரும். நீங்கள் எதையுமே நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. ஜெயவித்யா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்கா த்ரீ மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், எனக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்க வேண்டிக்கோங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக சிஸ்டர் த்ரீ மந்த்து உடம்ப நீங்கள் ஹெல்த்தாக பார்த்துக்கோங்க. நம்ம இருக்கிறதுல தான் இருக்குது, நல்ல ஃபுட்டாக சாப்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எதுவும் ஆகாது. நல்லபடியாக நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு நீங்களும் கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் செய்யுங்க, நார்மல் டெலிவரி ஆகும், சுகப்பிரசமாக குழந்தை பிறக்கும் சிஸ்டர். சிங்சாங் அவங்களோட பேர் என்னன்னு சொல்லலை, அவங்களோட இன்ஸ்டா பே யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுவாங்களா அந்த பேரோட சொல்கிறேன். சிங்ஜா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிஸ்டர் இது வரைக்கும் நான் யார்கிட்டையும் இப்படி கேட்டதில்லை, வேண்டியதும் இல்லை, நான் உங்ககிட்ட கேட்குறேன். என் கொழுந்தனார் ஒய்ஃபுக்கு குழந்தையே இல்லை சிஸ்டர், அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, அவங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பிறக்கணும், நீங்கள் வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக சிஸ்டர் நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக அவங்களுக்கு அடுத்த வருஷமே ஒரு குழந்தை பிறந்துடும் சிஸ்டர், நீங்கள் எதையும் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. பவி வயசு எனக்கு டூ இயர்ஸ் ஆச்சு அக்கா, எனக்கு இன்னுமே Baby இல்லை, என்னோடய ஹஸ்பண்ட் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க, எனக்கு முருகர்கிட்ட வேண்டிக்கோங்க அப்படிங்கிறாங்க. இதுக்காகெல்லாம் ஹஸ்பண்ட் பேசாமல் இருக்கிறது ரொம்ப தப்பு. ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் தானே எதாக இருந்தாலும் ஒரு லைஃப்பில் சாதிக்க முடியும். ரெண்டு பேரோட, ஏன்னா இதில் நம்ம பாதிக்கப்படுறது நம்ம மட்டும் இல்லை, நமக்கு ஒன்றுன்னா அவங்களும் அதை ஏற்றுக்கணும், அவங்களுக்கு ஒன்றா நம்மளும் ஏற்றுக்குவோம். அப்படிங்கிறப்ப ரெண்டு பேரும் ஏற்றுக்கிட்டு ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க, வேண்டிக்கோங்க. சா கடவுளை நம்புங்க, கடவுளை மிஞ்சினது எதுவுமே இல்லை சிஸ்டர். கடவுளும் பா அதான் சொல்ல, கடவுளோட நம்பிக்கையும் வேணும், நம்மளோட உழைப்பும் வேணும், அதுதான் வாழ்க்கை. கண்டிப்பாக சிஸ்டர் நீங்கள் வேண்டிக்கோங்க, உங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கும்.
சிந்துஜா கார்த்திக், என் பசங்க டென்த்து படிக்கிறாங்க, அவங்க டென்த்தில் நல்ல மார்க் எடுக்கணும், வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக சிஸ்டர் உங்கள் பசங்க நல்லா படிக்க சொல்லுங்கள். டென்த்தில் நல்ல மார்க் கிடைக்கும். நல்லா படிக்கணும். படிக்க நிறைய பேர் நல்லா படிப்பாங்க, ஆனால் வந்து என்ன சொல்கிறது, எக்ஸாம் டைமில் மறந்து போயிடும். அந்த மாதிரி இருப்பாங்க. நான் நல்லா படித்தேன், ஆனால் அந்த டைமில் மறந்து போயிடும் அப்படிம்பாங்க. கண்டிப்பாக சிஸ்டர் நல்ல மார்க் எடுப்பாங்க. நாங்களும் வேண்டிக்கிறோம், நீங்களும் வேண்டிக்கோங்க. திகா சசி, அந்த சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்கா நான் பிரான்சில் இருக்கேன், இந்த நாட்டுக்கு வந்து மூணு வருடம் தான் ஆகுது, எனக்கு விசா சீக்கிரம் கிடைக்கணும், அதே மாதிரி எனக்கு குழந்தை வரமும் சீக்கிரமாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக சிஸ்டர் உங்களுக்கு விசாவும் கிடைக்கும், நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை வரணும் கிடைக்கும் சிஸ்டர். நீங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க, முருகர்கிட்ட வேண்டிக்கோங்க, எல்லாமே நல்லதே நடக்கும் சிஸ்டர். தனம் காயத்ரி, எனக்கு ப்ரெக்னன்சி டெஸ்ட்டு கன்ஃபார்ம் வரும், டியூஸ்டே நான் செக் பண்ண போகிறேன், எனக்கு அது கன்ஃபார்ம்னு வரணும். டியூஸ்டே வந்து ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுக்க போகிறாங்க, எனக்கு கன்ஃபார்ம் வரணும் வேண்டிக்கோங்க அப்படிங்கிறீங்க. கண்டிப்பாக சிஸ்டர் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும், பாசிட்டிவ் தான் வரும், நான் வேண்டிக்கிறேன். அது சந்தியா, என் தம்பி டென் இயர்ஸ் ஆகுதுக்கா, ரெண்டு கால்லையும் பெரிய பெரிய காயம் இருக்குது, அது சீக்கிரமாக சரியாகணும்னு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக சிஸ்டர் நான் வேண்டிக்கிறேன், சீக்கிரமாக உங்கள் தம்பிக்கு ரெண்டு கால்லையும் புண்ணு சரியாயிரும். மோகன், எனக்கு ஐந்து வருடமாக குழந்தை இல்லை, எனக்காக முருகர்கிட்ட வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக சிஸ்டர் நான் வேண்டிக்கிறேன். ஒவ்வொரு இதில் என்ன சொல்லணும்னா, ஒவ்வொரு டைம் வேண்டுறப்ப நான் எனக்காக மட்டும் இல்லை, ஏன்னா உங்கள் வேண்டுதல் எல்லாமே நான் கமெண்ட்ஸில் படிக்கிறேன். ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு வீடியோலையும் என்னை திட்டுறவங்களும் இருக்காங்க, அதையும் நான் படிக்க தான் செய்கிறேன். இந்த மாதிரி வேண்டுதலே நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அப்போ தான் நினைப்பேன், அப்போ எவ்வளோ வேண்டுதல், நமக்கு மட்டும் கஷ்டம் இல்லை, வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு கஷ்டம் கடவுள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. அதை நிறைவேறணும் அப்படிங்கிறப்ப என்ன நினை அப்படின்னு கடவுள் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் நம்ம கடவுளை நினச்சி வேண்டிக்கிறோம். அதனால நான் எல்லா கமெண்ட்ஸையும் படிக்க தான் செய்கிறேன் சிஸ்டர். கண்டிப்பாக நான் ஒவ்வொரு நாள் விளக்கு போடுறப்ப எனக்காக மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். அதனால தான் அந்த வீடியோ எண்டிலே நான் சொல்லுவேன், என் வேண்டுதலோடு சேர்த்து உங்கள் வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறணும் அப்படிங்கிறத தான் நான் சொல்லுவேன். அதுதான் என்னோட ஆசை. ஏன்னா என்கிட்ட சொல்கிறீங்கல்ல, அந்த கமாலில் என்ன நம்பி சொல்கிறீங்க எனக்காக வேண்டிக்கோங்கன்னு, கண்டிப்பாக நான் அதுதான் வேண்டுறேன். ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் சீக்கிரமாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும் சிஸ்டர். என் பெயர் விஜித்ரா. அக்கா, நாங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றக்கூடாது, ஆனாலும் நான் விரதமாக இருந்து சாமி கும்பிடுறேன், எனக்காக வேண்டிக்கோங்க அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக சிஸ்டர், விளக்கேற்ற முடியலைனாலும் விரதமாக இருந்து சாமி கும்பிட்றீங்களா, அதுவே அதுவே பெருசு தான். நான் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியலை. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறணும் சிஸ்டர். மணிமேகலை, என் பையனுக்கு திருமணம் அமைய வேண்டும். கண்டிப்பாக சிஸ்டர், உங்கள் பையனுக்கு சீக்கிரமாக ஒரு நல்ல பொண்ணாக கிடைக்கும். நீங்கள் எதுவுமே கவலைப்படாதீங்க. ஏன்னா நிறைய பேரோட நிறைய பெற்றவங்களோட ஆசையாக அதுதானே. இப்போ வீட்டில் ஒரு பொண்ணு ஒரு பையன் இருந்து ரொம்ப நாளாக ஆச்சுன்னா நான் வரம் அமையலைன்னா அதுவே அவங்களுக்கு பாதி மனசு நொந்து போயிடும். என்னடா இவ்வளோ நாள் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம், ஒரு நல்ல வரம் அமையலைன்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக சிஸ்டர் கோயிலுக்கு போங்க, கண்டிப்பாக நடக்கும்.
பத்மா அக்கா, என் கணவர் நல்லபடியாக திருந்தி என் குடும்பத்தையும் என்னையும் என் கு குழந்தையும் நல்லா பார்த்துக்கணும், இதுக்காக நீங்கள் முருகர்கிட்ட வேண்டிக்கோங்க அப்படின்ட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக சிஸ்டர், கண்டிப்பாக மனசு மாறிடுவார். நீங்கள் எதையும் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தையும் பார்த்துக்குவாங்க, உங்களையும் நல்லா பார்த்துக்குவாங்க. சாமி கும்பிடுங்க ரெகுலராகவே. நம்ம மனசு தான், நம்ம எந்த அளவு தாழ்ந்து போகிறோமோ அந்த அளவு நம்ம கடவுள் நல்லதை காட்டுவார். நீங்களும் மனசு விட்டு அவர்கிட்ட பேசுங்க. அவர் திருந்ததுக்கு நீங்கள் என்ன எந்த மாதிரி பேசணுமோ அந்த மாதிரி பேசுங்க. எல்லாமே நம்ம கையில இருக்குது. எஸ்ஆர்வி கிட்ஸ் ஃபேமிலி அக்கா, எனக்கு சொந்த ஊர்லேயே டீச்சர் ஜாப்புக்கு ட்ரை பண்ணுறேன், ஆனால் இன்னுமே கிடைக்கலக்கா. என் ஜாப்புக்கா ஜாப்பை நம்பி தான் என் குடும்பமும் என் அம்மா அப்பாவும் இருக்காங்க. நீங்கள் சீக்கிரமாக முருகர்கிட்ட வேண்டிக்கோங்க அப்படிங்கிறீங்க. கண்டிப்பாக சிஸ்டர், அந்த ஜாப் உங்களுக்காக கிடைச்சிரும். நீங்களுமே என்ன சொல்கிறதுனா, ஜாப்புக்காகவே முருகருக்கு வந்து வேலை விஷயம் தொழில் விஷயம் அப்படின்னா செவ்வாய் உரையில் விளக்கு ஏற்றுவாங்க முருகருக்கு. செவ்வாய்க்கிழமை ஒன்று டு ரெண்டு மதியம், காலையில் ஏழு டு எட்டு, நைட்டு ஏழு டு எட்டு, இந்த செவ்வாய் உரையில் ஒரு விஷயம் ஒரு தொழிலுக்காக ஏற்றுவாங்க. வெத்திலை தீபம், துவரம் பருப்பு தீபம் இதெல்லாம் போடுவாங்க. அதை நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ஏழு வாரம் தொடர்ந்து செய்யுங்க. ஏன்னா உடனே உடனே எதுவுமே கிடைக்காது நமக்கு. ஒரு நாற்பத்தெட்டு நாள் வேறு தான் இருந்தேன் சிஸ்டர், எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னா அது வந்து அது வந்து கிடையாது. நமக்கு வந்து முருகர் நிறைய சோதனை வைப்பார், நிறைய தடங்கள் வைப்பார். இந்த வருஷம் இல்லையா, நீ ஒரு வருஷம் இருந்தால் நான் உனக்கு எதுவும் கொடுக்க மாட்டேன், அடுத்த வருஷமும் எனக்கு இரு அப்படிங்கிற மாதிரியும் இருக்கும். அப்படிங்கிறப்ப தொடர்ந்து அதை செய்யணும். ஏழு வாரங்கிறது ஒன்பது வாரம் கூட விளக்கு போடலாம், மாதம் மாதம் கூட அந்த செவ்வாயில் வே விளக்கு போடலாம். அப்படிங்கிறப்போ அந்த மாதிரி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இது நடக்கும். இது நிறைய பேர் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், அதனால நான் சொல்கிறேன். கமெண்ட்ஸ்லேயுமே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, எனக்கு போன செவ்வாய் உரையில் ஏழு வாரம் நான் வே விளக்கு போட்டேன், எனக்கு வேலை கிடச்சிருச்சு அப்படின்னெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வச்சு தான் ஒரு மண் ஒருத்தங்க சொல்கிறது தானே நமக்கு நம்பிக்கை. இப்போ எனக்கு ஒன்று நடந்துச்சுன்னா, நான் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன்னா கண்டிப்பாக இது நிறைவேறுச்சுன்னா இதே மாதிரி நான் முன்னாடி உட்காந்து பேசுவேன் உங்ககிட்ட. நான் இது வரைக்கும் என் வேண்டுதல் என்னன்னு நான் உங்ககிட்ட சொன்னதே இல்லை. அப்படிங்கிறப்ப எனக்கு ஒரு வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா அதை கண்டிப்பாக அது நிறைவேறினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு நான் இருந்தேன், எனக்கு முருகர் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். இது வரைக்குமே நான் என்னைக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க ஆரம்பிச்சேன்னா அதுலேருந்து எனக்கே ஒரு மாற்றம் தெரியுது. இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் ஏதோ முருகன் அருளால் கொஞ்சம் அப்படியே நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஆனால் அந்த சாமி கும்பிடுறப்ப அப்புறம் ஏன்க்கா தடங்கள் வருது, நிறைய சோதனை வருதுன்னு தெரியல, அதை வேற சொல்கிறீங்க அம்மைங்க. அது எதுக்குன்னா சாமி கும்பிட விடாமல் நம்மளை ஏதாவது பண்ணும். காலையில் விளக்கு போடுறோன்னா அந்த நேரம் ஏதாவது ஒரு தடங்கள் நம்மளை பண்ணும். அதையும் தாண்டி என்னை கும்பிடு, நீ கும்பிட வரியா பார்க்குறியா அப்படிங்கிறது தான் ஒரு சோதனை. அந்த சோதனை தான் வரும். அதே மீறி நம்ம அந்த டைமுக்கு விளக்கு போட்டுறணும், சாமி கும்பிடணும். அந்த நாளை வந்து நம்ம நாற்பத்தெட்டு நாள் இருக்குன்னா ஒரு நாள் கூட நமக்கு மிஸ் ஆகக்கூடாது. இதுதான் சோதனை. ஆனால் கும்பிட ஆரம்பித்ததுலேருந்து கொஞ்சம் எனக்கே தெரியுது, என் மனசுக்கு எல்லாமே நல்லது நல்லது நடக்கிற மாதிரி தெரியுது. அப்படிங்கிறப்ப என் வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சொல்லுவேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் சிஸ்டர், கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். நானும் வேண்டிக்கிறேன். ராமலட்சுமி அக்கா, எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, கடன் சீக்கிரமாக தீரணும்.
ஆமாம் சிஸ்டர், கடன் பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையே எல்லாத்துக்கும். கடன் அடைக்கிறதுக்காக தான் உழைக்கிறதுக்காக ஓடிக்கிட்டே இருப்பேன். இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் இருக்குது. ஏன் எங்களுக்குமே கடன் பிரச்சனை இருக்குது. நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க சிஸ்டர். சீக்கிரமாக நம்ம கடன் நம்ம நல்லா நம்ம சம்பாரிச்சாலே நம்ம பாதி கடன் அடைஞ்ச மாதிரி. அதுக்கு நம்ம உடல் ஆரோக்கியம் தான் முக்கியம். கண்டிப்பாக சிஸ்டர் உங்கள் கடன் பிரச்சனை தீரும். நீங்களும் விளக்கேற்றுங்க, தீபம் போடுங்க, கண்டிப்பாக நடக்கும். சித்ரா, என்னோட பையனுக்கு வேலை கிடைக்கணும் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக சிஸ்டர் உங்கள் பையனுக்கு வந்து நல்ல ஒரு வேலை கிடைக்கும். விளக்கு போடுங்க, நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க, நடக்கும் சிஸ்டர். ரவி விஷ்ணு, அக்கா எனக்கு டூ இயர் ஆச்சு அக்கா, எனக்கு இன்னுமே Baby இல்லை. என்னோட ஹஸ் ஹஸ்பண்டும் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, எனக்காக வேண்டிக்கோங்க அப்படிங்கிறீங்க. கண்டிப்பாக சிஸ்டர். அப்புறம் நித்யா கௌதம், எனக்கும் ஃபோர் இயராக குழந்தை இல்லை அப்படின்ட்டு இருக்கீங்க. அப்புறம் சிந்தியா கார்த்திக், அவங்களுமே எனக்கு த்ரீ இயர்ஸாக குழந்தை இல்லைங்கிறீங்க. மோஸ்ட்லி வந்து நமக்கு வந்து குழந்தை இல்லை குழந்தை இல்லை அந்த கமாண்ட் தான் அதிகமாக இருக்குது. இப்போ இருக்கிறதுல நிறைய பேருக்கு வருத்தம் அதுதான். குழந்தை இல்லைங்கிறத ஃபீல் பண்ணாதீங்க சிஸ்டர். நமக்கு தரது கடவுள் என்னைக்கா இருந்தாலும் தந்துடுவார். நீங்களும் வேண்டிக்கோங்க, நானும் முருகர்கிட்ட வேண்டிக்கிறேன். லேட்டாக கிடைச்சாலும் நல்லபடியாக உங்களுக்கு கிடைக்கும் சிஸ்டர். அதை நினச்சி எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, சரிங்களா? இப்போ இதில் நிறைய பேரோட கமெண்ட் வந்து விட்டும் போயிருக்கும். ஏன்னா நான் என்னால் முடிஞ்ச அளவு ஒரு மூணு பக்கத்துக்கு எழுதி வச்சு ஒரு பத்து நிமிஷத்தை, ஏன்னா ரொம்பவும் சொல்லிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல, முடிஞ்ச அளவு என்னால் உள்ள கமெண்டெல்லாம் படித்து நான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய பேரோட கமெண்டெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது இவ்வளோ தான் இன்றைக்கி பார்க்குறோன்னா அடுத்தடுத்த வீடியோ நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் அதையும் சொல்லுவீங்க, என்னோட கமெண்டை நீங்கள் சொல்லவே இல்லை, எனக்காக நீங்கள் வேண்டிக்கவே இல்லை அப்படின்னு எல்லாம் கேட்பீங்க. கண்டிப்பாக சிஸ்டர் நான் படிச்சிருக்கேன், அடுத்த வீடியோவில் அது என்னன்ட்டு பார்க்கலாம். நான் என்ன சொல்லேன்னா, நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். சப்ஸ்கிரைபர் நீங்களும் இந்த வீடியோ பார்க்குறீங்க, வேண்டுதலே இல்லாமல் கூட நிறைய பேர் வேண்டுதல் சொல்லாமல் இருப்பீங்க. அவங்களும் இந்த வேண்டுதல் சொன்னவங்களுக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க, ப்ரேயர் பண்ணிக்கோங்க. என் ஃபேமிலி என் சப்ஸ்கிரைபராக நினச்சி உங்களை வேண்டுதலையும் சேர்த்து நான் சாமிக்கிட்ட டெய்லி விளக்கு போடுறப்ப வேண்டிக்கிறேன். ஏன்னா தெரியும்ல இவ்வளோ பேர் வேண்டி இருக்கீங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி என்னோட ஒரு கஷ்டம்னாலும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நேற்றெல்லாம் போட்ட வீடியோலாம் சொல்லியிருந்தேன், என்னன்னே தெரியல தடங்கள் வருது, பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் அது எதனாலன்ட்டு அப்படிங்கிறத. என் ஹஸ்பண்ட் வேறு எப்படி திடீர்னு வழி கூட பார்த்தாரு, இந்த மாதிரி ஏதோ ஒரு தடங்கள் நடக்குன்னு என்னோட சோகத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்ல. அதே மாதிரி என்ன நம்பி உங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க. இவ்வளோ தான், இவ்வளோ நல்லது நடந்துக்கிட்டே இருக்குது, நமக்குள்ளே ஒரு ரிலேஷன் நடந்துக்கிட்டே இருக்குது ஒரு ஃபேமிலி ரீதியாக. இதில் கெட்டது பண்ணதுக்குன்னே நிறைய பேர் இருப்பாங்க பாருங்கள். நம்ம என்ன பேசுகிறோன்னு தெரியாது, நம்ம என்ன வீடியோ போடுறோன்னு தெரியாது, ஆனால் ஒரு கமாண்டை மட்டும் தட்டி விட்டுட்டு போயிடுவாங்க, அது எதுக்குன்னே தெரியலை. அந்த மாதிரி சில பேர் இருக்காங்க. இப்போ நம்ம விரத சாப்பாடுன்னு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து நான் ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேருந்தே நான் ஏதாவது சமைச்சா அதை லைஃப் ஸ்டைலாக போட்டுக்கிட்டு இருப்பேன். இந்த விரத சாப்பாடில் வந்து நம்ம சமைச்சு காட்டினா அது ரொம்ப லென்த் வீடியோ போயிடும். அதனால் நான் சமைச்சிட்டு பாக்ஸில் கொட்டி வச்சுட்டு போடுறேன். அதில் சொல்லியிருக்காங்க பிரியதர்ஷினி, வேலைக்காரி வந்து சமைச்சதை நீ சமைச்ச மாதிரி ஓவராக சீன் போட்டுக்கிட்டு காட்டிக்கிட்டு இருக்கேன்னு. வேலைக்காரங்கன்னு சொல்லணுமா? ஃபஸ்ட்டு நீங்கள் அதை கற்றுக்கோங்க. யாரையுமே இந்த வேலைக்காரிங்கிறது அவங்கிறது அவங்கிறது அது யாருமே, ஏன்னா நீங்கள் பார்த்து வந்தவங்க கிடையாது யாருமே. புரியல புரியுதா? அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு அவங்கவுங்க தொழிலுக்கு ஒரு மதிப்பு இருக்குது. வேலைக்காரங்கங்கிறது அவங்களோட தொழில், அது அது பேர் தான் வேலைக்காரங்க. நீங்கள் வேலைக்காரி அப்படி வேலைக்காரன் அப்படிங்கிறப்போ அதெல்லாம் மரியாதை இல்லாத வார்த்தை, பாவம் அவங்கள மதிக்காத மாதிரி இருக்காதெல்லாம். நீங்கள் வந்து என் கூட இருந்து பார்த்துருக்கீங்களா சொல்லுங்கள்? பார்த்ததும் இல்லை, நான் என்ன பண்ணுறேங்கிறது பார்த்ததில்ல. அப்படிங்கிறப்ப அந்த வார்த்தையே சொல்லக்கூடாது. வேலைக்காரி வச்சு வந்து சமைச்சதை நீ ஏன் காட்டுறேன்னா, வேலைக்காரங்க வச்சு சமைக்கிற அளவுக்கு இந்த வீடுன்னு அவ்வளோ பெரிய வீடாக சொல்லுங்கள். வேலைக்காரங்க வச்சு சமைக்கிற அளவு நாங்கள் ரெண்டு பேர் தாங்க வீட்டில் இருக்கோம். நான் சமைச்சனால தான் டெய்லியுமே நிறைய பேர் கேட்குறீங்களே, ஏன்க்கா டெய்லியும் சாம்பாரை காட்டுறீங்க சாம்பாரை. நான் சமைச்சனால தான் சாம்பாரை காட்டுறேன். வேலைக்காரங்க வச்சு சமைச்சிருந்தா விரதத்துக்கு என்னென்ன சமைப்பாங்க சொல்லுங்கள்? வடை பாயசத்தோட என்னென்ன கூட்டு பொரியல் வச்சுருப்பாங்க வேலைக்காரங்க சமைச்சிருந்தா. நான் சமைச்சனால தான் அந்தந்த ஐட்டம் சின்ன சின்னதாக சமைச்சு உங்ககிட்ட காட்ட முடியுது. ஒரே சாம்பார் ஒரே குழம்பு மாதிரி இருக்கிறது நான் சமைக்கிறனால தான் அப்படி இருக்குது. சரிங்களா? இந்த வீடியோ பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு தோணும். கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், நீங்களே தேடி வந்து பார்க்கணும். அந்த வீடியோவை முருகராக கண்ணில் காட்டிடுங்க அவங்க கண்ணில். இதே நம்ம சமைக்கிறப்பவே காட்டலாங்க. சமைக்கிறப்ப வந்து நம்ம ஒவ்வொன்றா தான் தனித்தனியாக சமைப்போம். சாம்பார் ஒரு டைம் வச்சா பொரியல் அடுத்து வைக்கிறப்ப அதை ஒரேடியாக எப்படி காட்ட முடியும் வந்து? அதனால தான் சமைச்சதுக்கப்புறம் வந்து அதை இன்னொரு பாக்ஸில் போட்டு உங்களை நீட்டாக காட்டுறேன். இதே நான் சமைக்கிறப்ப காட்டுனா என் வீட்டில் இருக்கும். ஏன்னா நான் பெரிய ஆள் கிடையாது. என் வீட்டில் இருக்கும் சின்ன சின்ன ஈயம் பாத்திரம், சின்ன சின்ன ஜாசி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஜாசியில் தான் நான் சமைச்சிக்கிட்டு இருப்பேன். அதை பார்த்துட்டு என்ன சொல்லுவீங்க, இது என்ன பாத்திரம், இது என்ன வீடியோவில் இப்படி காட்டுறேன்னா என் வீட்டில் இருக்கிறத தானே நான் காட்ட முடியும். அந்த கமாண்டெல்லாம் தாண்டி வந்தனால தான் இப்போ உங்ககிட்ட நீட்டாக காட்டணுமேனு அது சமைச்சதுக்கப்புறம் அதை கொட்டிட்டு நீட்டாக காட்டிக்கிட்டு இருக்கேன். அதுலேயும் குறை கண்டுக்கிற கண்டுபிடிக்கிறீங்கன்னா நீங்களாம் பெரிய ஆள் தான். இவ்வளோ பதில் சொல்லணும்னு கிடையாது எனக்கு. சரிங்களா? இந்த பிரியதர்சி நான் உங்ககிட்ட சொல்கிறேன், எங்கள் வீட்டில் வேலைக்காரங்க கிடையாது, அந்த அளவு நான் பெரிய ஆளும் கிடையாது. எங்கள் வீட்டில் இருக்க ரெண்டு பேர், அதுக்கு நான் சமைச்சாலே போதும். அடுத்து வந்து பாலசங்கர் இதே தான் சொல்லியிருக்காரு. குக்கு வச்சு சமைச்சிட்டு இது வீடியோ போடுது, இது சமைக்கிறத நான் பார்த்துருக்கேன், நல்லாவே இருக்காது, இது இப்போ சமைச்சிக்கிட்டு ஏதோ புதுசாக சீன் போடுது. முன்னாடி நான் சமைச்சதை பார்த்துருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க, அப்போ நான் சமைச்சதை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? புரியுதா? ஒரு சமையல் வீடியோ பார்த்து அந்த நல்லா இருக்கா நல்லா இல்லைங்கிறத முடிவே பண்ணக்கூடாதுங்க. சமையல் வீடியோ பார்க்குறீங்க, அதை எப்படி பார்த்தாலே தெரியுமா உங்களுக்கு சமைக்கிறது?
சமையல் நல்ல இப்போ எங்கள் அம்மா வைக்கிற குழம்புல கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். அதுக்காக குழம்பு தண்ணி மாதிரி இருக்குது, இது என்ன இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட முடியுமா? தின்னு பார்த்தா தாங்க அதோட டேஸ்ட் என்னன்னு தெரியும். வீடியோ பார்த்த உடனே எல்லாமே கணிச்சிருவீங்க. பெரிய ஜோசியக்காரங்களே தேவையில்லை, நீங்கள் ஒரு ஆள் போதும், சரிங்களா? பார்த்தாலே கணிச்சிருவார். எல்லோரும் ஜாக்கிரதையாக இருந்துங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு சொல்கிற ஒரு வேளை அவங்க வீடியோ பார்த்தாலே சொல்லுவாங்க, வீட்டில் உள்ள நீங்கள்லாம் ஜாக்கிரதையாக இருங்க, உங்கள் பாலசங்கர் பார்த்தாலே கணிச்சிருவாங்க, பார்த்து பத்திரமா இருங்க. இல்லை அவங்க ஐடி வச்சுட்டு அவங்க ஒய்ஃப் எதுவும் பேசுகிறாங்களான்னு தெரியலை. குக் வச்சு சமைக்கிற அளவுக்கு நாங்கள் பெரிய ஆள் கிடையாது, சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னும் சில பேர் அவங்க பேரெல்லாம் நான் சொல்லலை. வீட்டில் சமைக்கிற வேலையே இல்லை, ஆனால் நாற்பத்தெட்டு விரதம்னு சொல்லிட்டு இப்போ மட்டும் எப்படி உங்களாலெல்லாம் சமைக்க முடியுது? நான் வீட்டில் சமைக்கிறது இல்லைன்னு நீங்கள் பார்த்தீங்களா சொல்லுங்கள்? டெய்லி என் குழந்தைக்கு நான் சாப்பாடு ஊட்டி விடணும். நான் சமைக்கலைன்னா வேறு யார் அவளுக்கு சாப்பாடு கொடுப்பா சொல்லுங்கள்? அதனால நான் சமைச்சு தான் ஆகணும். அது போக மதியம் நாங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும். எதை வச்சு இப்படியெல்லாம் சொல்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியலை. நான் ஒரு நாள் இதுக்காகவே குக்கிங் வீடியோ போடுறேன். வாரத்தில் ஒரு தடவை நான் என்ன சாம்பார் செய்கிறேனோ எனக்கு என்ன தெரியுமோ அதான் செய்ய முடியும். டெய்லியாக சாம்பாராக இருந்தால் கூட நான் காட்ட தான் செய்வேன். ஏன்னா என்னை நம்பி நிறைய பேர் ஏன்க்கா இன்றைக்கி விரத சாப்பாடு போடலையா, இன்னும் லேட்டாக வருது வீடியோ, முன்னெல்லாம் சீக்கிரமாக போடுவீங்க, இப்போ லேட் ஆகுது அப்படின்னெல்லாம் கேட்குறீங்க. அவங்களுக்காக நான் விரத சாப்பாடு வீடியோ காட்டிக்கிட்டு தான் இருப்பேன், போடுவேன். இதுதான் இன்றைக்குள்ளே இதை தான் பேசலான்னு ஒரு வாரமாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். வேண்டுதலை சொல்லணும் சொல்லணும், இந்த வேண்டுதல் வீடியோ ஒன்று போட்டுடலான்னு நினச்சேன். என் ஆசைப்படியே இந்த வேண்டுதல் வீடியோ சொல்லியாச்சு. இதுக்காகவே நான் வந்து பக்க பக்கமாக உங்கள் வேண்டுதல் எல்லாமே எழுதி வச்சேன். ஆல்ரெடி நான் படிச்சுட்டும் ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன். எண்டில் ஷார்ட்ஸில் ஒரு மூணு வீடியோ சொல்லுவேன், மூணு பேரோட வேண்டுதல். இதுக்காகவே நான் படித்தனால எழுதி வச்சுருக்கேன். இந்த வேண்டுதல் எல்லாமே நல்லபடியாக முருகன் செயலால் நடக்கணும் நான் வேண்டிக்கிறேன். சப்ஸ்கிரைபர் நீங்களும் ஃபேமிலிக்காக வேண்டிக்கோங்க, நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நிறைய பேர் நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி விட்ருங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் ரொம்ப லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, அதே மாதிரி தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் நல்லபடியாக முடிக்கணும். என் கூட சேர்ந்து நிறைய பேர் விரதம் இருக்கீங்க, அவங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கணும். எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் விரதம் கண்டிப்பாக முடிக்கணும். நான் முருகர்கிட்ட வேண்டிக்கிறேன். நம்ம இன்னொரு புது வீடியோவில் சந்திப்போம். பாய்.